பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் நம்மளுடைய காயத்ரி ரகுராமுக்கு ஏகப்பட்ட பேர் வந்துட்டு தற்போது தமிழகத்தில் எதிரியாக மாறியிருக்காங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அது மிகையே ஆகாது ஆல்ரெடி வந்துட்டு நம்மளுடைய காயத்ரி ரகுராம தமிழக மக்களும் அது மட்டும் இல்லை செலிபிரிட்டிஸுமே கூட வந்துட்டு கொஞ்சம் காரி துப்பி தான் இருக்காங்க மேலும் வந்துட்டு சில பேர் நீதிமன்றத்தில் வழக்கம் தொடுத்துருக்காங்க நம்மளுடைய காயத்ரி கொச்சையாக பேசும் வார்த்தைகளுக்கு எதிராக தற்போது அதையெல்லாம் தாண்டி இன்னும் மிகப்பெரிய விஷயங்கள்லாம் வந்துட்டு காயத்ரி ரகுராமுக்கு எதிராகவே நடந்து வந்துட்டு அதாவது காயத்ரி ரகுராம ஒரு தனி மனிதனும் மற்றும் ஒரு சினிமா துறையை சேர்ந்த நபர்களும் திட்டுவது மட்டும் இல்லாமல் ஒரு கட்சியின் தலைவரே வந்துட்டு தற்போது காயத்ரி ரகுராமின் பேச்சுகளுக்கு எதிராக அவருடைய கருத்தை தெரிவித்திருக்காரு திருமாவளவன் சார் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான நம்மளுடைய திருமாவளவன் அவர்கள் காயத்ரியை பற்றி பேசியிருப்பது தற்போது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்பட்டிருக்கு காயத்ரி வந்துட்டு ஒரு சீன்ல நம்மளுடைய இது பற்றி திருமாவளவன் அவர்கள் ஒரு பேட்டியில் நூறு நாட்கள் வந்துட்டு பிக் பாஸ் செட்ல இருக்க சொல்றதுக்கு பதிலாக ஒரு சேரியில இருந்துட்டா அந்த மக்களோட நற்குணங்கள் எல்லாமே காயத்ரிக்கும் ஓரளவுக்கு வரும் அப்படின்னு காயத்ரி ரொம்பவே அசிங்கப்படுத்தியிருக்காருங்க அவர் சொன்னதுல எந்த ஒரு தவறுமே இல்லை அப்படின்னு தான் சமூக வலைதளத்தில் நம்மளுடைய திருமாவளவன் கருத்துக்கு ஆதரவாக பல பேர் வந்துட்டு அவங்களுடைய ஸ்டேட்டஸை தெரிவித்து வந்துட்டுருக்காங்க தற்போது நிகழ்ச்சி பற்றி வந்த புதிய ப்ரோமோவில் உள்ள கேள்விகள் அனைத்திற்கும் பதில் இன்று கமலஹாசன் சொல்லுவாருன்றது மட்டும் ரொம்ப நல்லாவே தெரியுதுங்க அது மட்டும் இல்ல இன்னைக்கு வந்துட்டு நம்மளுடைய பரணியும் நிகழ்ச்சியில் பங்கு பெறாரு இதை வைத்தே காயத்ரி இன்னும் வந்துட்டு கமலஹாசன் தாக்குவாரு அப்படின்னு தற்போது பல பேர் இந்த நிகழ்ச்சிக்காக எதிர்பார்த்து காத்துக்கொண்டு மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க